ஆண்டவர் டி எம் எக்ஸ் முருக்கு கம்பிகளின் அரசன் நடைபெற்றிருக்கிற நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த ஊடகவியலாளர் திரு ஜென்ராம் அவர்கள் இருந்திருக்கிறார் அவர்களுக்கு வணக்கம் வணக்கம் இந்திரா அடுத்து நடைபெறவிருக்கின்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பில் அதாவது சாதிகளினுடைய கணக்கெடுப்பும் கூட ஒரு பகுதியாக சேர்த்துக் கொள்ளப்படும் அப்படின்னு அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நேற்று நடந்த கேபினட் பிரீபிங்ல அறிவித்திருக்கிறார் இந்த அறிவிப்பை எப்படி பாக்குறீங்க அந்த அமைச்சரவை குழு கமிட்டி ஆன் அஃபேர்ஸ் அவசரமாக கூடுகிறது அப்படின்னா பயங்கரவாதத்துக்கு எதிராக அரசு எடுக்க போகின்ற ஒரு நடவடிக்கைக்கு அரசியல் ரீதியான விவகாரங்களை சமாளிக்கும் விதமாக முக்கியமான அறிவிப்புகளோடு வரப்போகிறார் என்று காத்திருந்தோம் ஆனால் வந்தார் ஆனா அந்த மாதிரி எதுவும் வரல தேர்தல் ஜாதிய பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு இடஒதுக்கீடு பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு அறிவிப்போட வராரு சார் அறிவி அறிவிப்போட வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது வெளியாயிடுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலின் போது இந்த கோரிக்கை வந்து சாதி ரீதியாக இந்தியாவை பிளவுபடுத்துகிறது அப்படின்னு காங்கிரஸ் இவங்க திட்டாத திட்டே இல்லை இது இதே மாதிரியான கோரிக்கையை ரெண்டாயிரத்து பத்திலேயே முன் வச்சிருக்கிறாங்க காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில இருக்கும்போது ஆர்ஜேடி நம்ம ஊர்லேருந்தே தொடங்குவோம் டிஎம்கே திமுக ஆர்ஜேடி சமாஜ்வாதி பார்ட்டி மூன்று கட்சிகளும் முழுமையாக கட்சி சார்பாகவே சாதிவாரி கணக்கெடுப்பும் அதற்குள்ள வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையை ரெண்டாயிரத்தி பத்துலயே முன் வச்சிருக்கிறாங்க அவங்க ஆதரித்த உள்ளுக்குள்ள இருக்கிற யூபிஏ கவர்மெண்ட் தான் அவங்க வந்து எடுக்கிறோம் அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை நாம இதுவரைக்கும் ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கிறவங்க வந்து அவங்க சொல்றத மக்களிடத்துல போற அவங்க சொல்றத ரெக்கார்ட் பண்ணிட்டு வர்ற ஒரு ஆசிரியர்கள் எலிமெண்ட்ரி ஆசிரியர்கள் தான் அல்லது பள்ளி ஆசிரியர்கள் தான் அவங்களுக்கு வெரிஃபை பண்றதுக்கோ அல்லது இன்வெஸ்டிகேட் பண்ணி கரெக்டான உண்மையை தான் சொல்றாங்கன்னோ சொல்வதற்கு அவங்க கிட்ட போதுமான பயிற்சியும் அதிகாரமும் இல்லை அதனால இப்போதைக்கு அதை நம்ம எடுக்கலாம் ஆனா வெளியில சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு அமிக்கபுள் செட்டில்மெண்ட்டுக்கு வந்திருக்கிற மாதிரி தெரியுது ஏன்னா அவங்க எடுத்திருக்கிறாங்க எஸ்இசிசிங்கிற மாதிரி பேரில் சோசியோ எக்கனாமிக் சர்வேயாக அதை அந்த சென்சஸோட ரெண்டாயிரத்தி பதினொன்னோட எடுத்திருக்கிறாங்க பட் அதை வெளியில சொல்லலை அவங்க ஆட்சியில இருக்கும்போது சொல்லல இவங்க வந்ததுக்கு அப்புறமும் சொல்லல அது அது வேறு விஷயம் அந்த கோரிக்கையை ரெண்டாயிரத்தி பத்துல ஆர்ஜேடி எஸ்பி டிஎம்கே எல்லாம் வைக்கும் போது பிஜேபியில அபிஷியல் ஸ்டாண்ட் வந்து அது அந்த அதற்கு ஆதரவாக இல்லை சில பேக்வர்ட் கிளாஸஸ் சார்ந்த பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை சார்ந்த சில பாஜக உறுப்பினர்கள் அந்த கோரிக்கையை வைத்தார்கள்னு மட்டும் இருக்கு அந்த செய்தியில ஆக அவங்க கட்சி ரீதியாக என்ன நிலைப்பாடுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் வரைக்கும் பார்த்துருக்குறோம் அதனால அது வந்து ஒரு பெரிய மேட்டர் இல்ல அவங்க கட்சி அது எப்படி நீங்க கட்சி நிலைப்பாடுன்னு சொல்றீங்க சார் அது பிரதமர் அவர்களுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு உள்துறை அமைச்சரோட தனிப்பட்ட நிலைப்பாடுன்னு எடுத்துக்கிற கூடாதா உள்துறை அமைச்சர் இப்ப சொல்ற புதிய பாதைகள் வளர்ச்சிக்கான புதிய பாதைகளை இந்த கணக்கெடுப்பு திறந்து விடும் அப்படின்னு சொல்றாரு மனிதர்கள் வந்து தங்களுடைய ஏற்கனவே நாங்கள் தாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளில் சில போதாமைகள் இருக்கும் என்றால் அதிலிருந்து தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றி புதிய அணு புதிய திறந்த மனதோடு வேறு சில கோரிக்கைகளை ஏற்பார்கள் அது மனித இயல்பு அரசியல்லையும் அது நடக்கக்கூடியதுதான் அதுல பல்டீனோ அல்லது வேறு ஏதோ பெயர் சொல்லியோ அதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை என்ன அதுக்கு இடையில வந்து ஒரு சின்ன நிகழ்வு நடக்கணும் நாங்க நேற்று வரைக்கும் ஒரு போதாததா ஒரு தட்டையான புரிதலோட இருந்துட்டோம் இப்போது எதிர்கட்சிகள் முன்வைக்கின்ற இந்த கோரிக்கை மிகவும் நியாயமானதாக தெரிகிறது சாதிவாரி கணக்கெடுப்பு வளர்ச்சிக்கான புதிய கதவுகளை திறக்கும் என்பது எங்க கண்ணு முன்னாடி தெரியுது இப்போ அதனால நாங்கள் அதை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம் அப்படி சொன்னாங்கன்னா அவங்களுடைய மனமாற்றத்தை புரிந்து கொள்ளலாம் இப்ப மனமாற்றத்தை புரிந்து கொள்ளும் அளவுக்கு அதுல எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல ஒரே நேரத்துல இப்ப ராஜஸ்தான் சிஎம் தொலைநோக்கு பார்வையோடு கூடியது அப்படின்னு சொல்றாரு ராஜஸ்தான் முதலமைச்சர் வரலாற்று ரீதியான மிக முக்கியமான முடிவு அப்படின்னு சொல்றாரு ஒரு கேள்வி வருது இப்போ நடக்கணும்னா தான் அதுக்கு ஒரு மனமாற்றம் தேவை வணக்கம் போல அவங்களுக்கு சாதிகளுடைய எண்ணிக்கையை சொல்லி அந்த எண்ணிக்கையின் மூலமாக என்ன நடக்கிறதோ பார்த்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது எந்த பண்பு மாற்றமும் சார் நீண்டகால குணாதிசயத்தினுடைய தொடர்ச்சியாக வருது தவிர்க்க இயலாத ஒரு இடத்துக்கும் போகுதோ அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு ஏன்னா இந்த மக்கள் தொகை இந்த மக்கள் தொகை கண் கணக்கெடுப்பு இதை அடிப்படையாக வைத்து வேறு சில விஷயங்களும் நடக்க வேண்டியது இருக்குல்ல அதனால பெண்களுக்கான இடஒதுக்கீடு இதுக்கு தான் ஃபிக்ஸ் ஆகணும் அப்போ எத்தனை தொகுதிகள் பெண்களுக்கு கொடுக்கணும் அப்ப பெண்களுடைய காம்போசிஷன் ஒவ்வொரு தொகுதிக்குள்ளேயும் என்ன அப்படிங்கிற கணக்கு முதல்ல எடுக்க வேண்டியது இருக்கு அதுக்கப்புறம் தொகுதி எல்லைகளை சீரமைக்க வேண்டிய ஒரு பணி இந்த இதுக்கு பிறகு நடக்க வேண்டியது இருக்கு தொகுதிகளுடைய எண்ணிக்கையை கூட்டணுமா குறைக்கணுமா போன்ற பணிகளை எடுக்க வேண்டியது இருக்கு அது வந்து அரசமைப்பு சட்டத்தில் கமிட் பண்ணியிருக்கிற விஷயம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு கேட்டது போக இருபத்தாறுக்கு பிறகு எடுக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு மறுசீரமைப்பு செய்வோம் அப்படிங்கிறது அரசமைப்பு சட்டத்துல சொன்னது மு க ஸ்டாலின் கற்பனையாக சொல்கிறார் அப்படி ஒரு பிரச்சனையே வரல அப்படின்னு இங்க தினம் இன்னைக்கு வரைக்கும் தினம் சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல அவங்களை நினைச்சா என்ன எப்படி சொல்றதுன்னு தெரியல நினைச்சா பாவமா தான் இருக்கு அவ்வளவுதான் வேற என்ன சொல்றது அப்போ ஸ்டாலின் சொன்னு சொல்லிட்டு இருக்காங்க இப்ப வந்துருச்சா மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஹிஸ்டாரிக் டிசிஷன் ஆஃப் யூனியன் கவர்மெண்ட் வந்துருச்சா தொலைநோக்கு பார்வையோடு கூடிய ஒரு முடிவை ஒன்றிய அரசு எடுத்துட்டாங்களா இது வரப்போகுதுன்னு தானே அவர் சொன்னாரு இது வந்து நீங்க செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு நீங்க அடுத்தாப்புல தொகுதிகளை சீரமைக்க வேண்டிய பணி உங்களுக்கு அரசமைப்பு சட்டம் கொடுத்த கடமை இப்ப எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க ஏன் எடுக்கல கொரோனா வந்துடுச்சு அதனால எடுக்க முடியல அப்படின்னு சொன்னீங்க அதைத்தானே இப்ப எடுக்கிறீங்க இருபத்தி ஒண்ணுல எடுக்கிறதுக்கு பதிலாக இருபத்தி ஆறுல எடுக்க போறீங்க அவ்வளவுதான் அந்த இருபத்தி ஆறுன்றது வந்து அனௌன்ஸ் பண்ணல சார் நெக்ஸ்ட் சென்சஸ் தானே சார் சொல்றாங்க சார் இது எனக்கு தெரியாம போச்ச வியாழக்கிழமை இரண்டு மணிக்கு நம்ம நேர்காணல வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா நான் வரவேண்டியதே இல்லையே எந்த எந்த வியாழக்கிழமைன்னு நான் சொல்லாத வரைக்கும் தேதி சொல்லாத வரைக்கும் நான் வரவேண்டியதே இல்லையே இந்த நிகழ்வே நடந்திருக்காது இப்ப நம்ம பேசிட்டே இருக்க வேண்டியது இல்லையே ஓ அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கா அதனாலதான் ராகுல் காந்தி உடனே கேக்குறாரு டைம் லைன் சொல்லுங்கன்னு கேக்குறாரு டைம்லன்னு சொல்லுங்க பட்ஜெட்ரி அலோகேஷன் நீங்க இன்னும் கொடுக்கவே இல்லை நீங்க அலோகேட் பண்ணியிருக்கிற பட்ஜெட்டை வச்சுட்டு சென்சஸ் எடுக்க முடியாதுன்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னு பட்ஜெட்டரி அலோகேஷன் நிதி ஒதுக்கீடு உடனடியாக செய்யுங்கள் எப்போது எப்படி எல்லா விஷயங்களையும் செய்வீங்கிறதுக்கான கால நிர்ணயமும் பண்ணிடுங்க இல்ல நம்ம பழைய கதை மாதிரி இதுக்கு முன்னால ஒரு நீண்ட நாள் எபிசோடு ஓடிச்சு இல்ல கதை மாதிரி பாசிபிள்னா என்னன்னு அர்த்தம் தெரியறதுக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போக வேண்டியது இருந்தது இல்ல அந்த மாதிரி இதுக்கும் ஏதாவது சொல்லுவாங்களா இருக்கலாம் தெரியல இப்போ அவங்க ஹிஸ்டாரிக் டிசிஷன் எடுக்க உண்மையிலேயே எடுத்தா கூட அவங்களுடைய கடந்த கால நடவடிக்கைகள் நம்ம மே நம்ம அவங்க மேல எவ்வளவு சந்தேகப்பட வைக்குது நம்மள எவ்வளவு அயக்கியர்களாக மாத்துது அது ஒரு நல்ல நல்ல செயலை செய்யுது ஒரு அரசாங்கம் அதை பாராட்டுறதுக்கு மனசு இல்லாம மோடி வெறுப்பை பாஜக வெறுப்பை உமிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நாலு பேர் வந்து நினைக்கதற்கு நினைப்பதற்கு நம்மை ஆளாக்கி விட்டார்களே அப்படின்னு வருத்தமா நம்மளே ஏன் அயோக்கியர் பட்டியல் நீங்க சேர்க்கிறீங்க ஒரு ஹிஸ்டரி சீட்டரை பார்த்து சந்தேகப்படுறது வந்து அயோக்கியத்தனமா மாறுமா அதான் கடந்த கால அனுபவங்கள்ல இருந்து தான் நாங்க அப்படி பார்க்க வேண்டியது இருக்கு இதுல வந்து சில சந்தேகங்கள் வருது சார் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுல எடுக்கப்பட்டது சோசியோ எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸ் அப்படின்ற தலைப்புல எடுக்கப்பட்டது எல்லாரிடமும் வெரிஃபை மட்டும் பண்ணல பட் ஆனால் அவர்கள் என்ன சாதி என்ன பின்னணி வீட்டுல என்னென்ன பொருள் இருக்கு அவங்களுடைய பிற்படுத்தப்பட்ட நிலையை அறிந்து கொள்வதற்கு தேவையான பொருளாதார கேள்விகளை உள்ளடக்கிய சாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒன்று ஏற்கனவே எடுக்கப்பட்டது அந்த டேட்டா வந்து வெளியிடப்படலை சாதி ரீதியான டேட்டா வெளியே கொடுத்தா பிளவு சொன்னாங்க அப்போ ஒட்டுமொத்தமாக கம்யூனிட்டியினுடைய பெர்சன்டேஜ கேட்டோம் அதையும் அவங்க கொடுக்கல கம்யூனிட்டி பெர்சன்டேஜ கொடுக்க மனதில்லாத ஒரு ஒன்றிய அரசு இப்ப வந்து கேஸ்ட் எனுமிரேஷன் பண்ணுவதற்கு தயார்னு சொல்றாங்க எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி முதலமைச்சர் மு ஸ்டாலின் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் உள்ளிட்டவர்கள் எல்லாம் முன்வைத்த அந்த சாதிவாரி கணக்கெடுப்பும் அவர்களுடைய கோரிக்கையின் கேட்கப்பட்ட விஷயமும் இப்போது அஸ்வினி அறிவித்து அறிவித்திருக்கக்கூடிய விஷயமும் ஒண்ணுதானா அதை வந்து ராகுல் காந்தி ரொம்ப நாகரீகமா கேக்குறாரு நீங்க எப்படி செய்ய போறீங்க எப்ப செய்ய போறீங்கிறதுக்கான டைம் லைனை கொடுங்க நிதி ஒதுக்கீடு செய்யுங்கன்னு சொல்றாரு அவங்க வந்து பீகார் தேர்தலுக்காக இவங்க பண்ணிட்டாங்களான்னு செய்தியாளர்கள் கேக்குறாங்க அதுக்கு நான் இந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் பண்ண விரும்பல அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க நான் அதை வரவேற்கிறேன் எனக்கு ஏன் அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி ஆய்வு எனக்கு தேவையில்லை இப்ப என்னோட பிரச்சனை அவங்க எப்படி செய்ய போறாங்க எப்ப செய்ய போறாங்கிறது தான் அதற்கு நாங்கள் உதவி செய்ய தயாராக இருக்கிறோம் தெலுங்கானால நாங்க இதே மாதிரி சர்வே எடுத்துட்டு நாங்க சில விஷயங்களை செஞ்சிருக்கோம் அந்த வகையில அங்கிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியதற்கு விஷயங்கள் இருக்கு அதை நாங்கள் அவர்களோடு பகிர்ந்து கொண்டு அவர்களை தொடர்ந்து செய்ய சொல்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் எப்போ செய்வீங்க அப்படின்னு கேக்குறாரு அதுவும் வந்து நீங்க நீங்க மிக மிக நாகரீகமான ஒரு வடிவமாக இருக்கலாம் அந்த தன்மையில சில கேள்விகள் வருது சார் இப்ப ஒரு பக்கம் பாஜகவிடம் பேசும் பொழுது காஷ்மீர் விவகாரத்துல ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து அஹ் மகாராஜா ஹரிசிங் வந்து கையெழுத்து போட ஆரம்பிச்ச காலத்துல இருந்து நம்ம பாகிஸ்தான் ஆகுப்பைடு காஷ்மீரை மார்க் பண்ணதுல இருந்து நேரு இந்திரா காந்தி லால் பகதூர் சாஸ்திரி பல பேரையும் வந்து அந்த பட்டியல வச்சுதான் அவங்க பேசுறாங்க அதை அவங்க தொடர்ந்து பிரச்சாரமாகவும் பண்றாங்க இப்ப ராகுல் கிட்ட கேட்கும் பொழுது இதை பற்றிய ஒரு பின்னணியை பாஜக இதற்கு முன்பு சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி சொன்ன விஷயங்களை பற்றியோ அல்லது இதனுடைய இன்டென்ஷனை பத்தியோ பேசாம போறது அப்படின்றத அது அந்த அரசியல் நாகரிகம் வந்து எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ஒரு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் நினைக்கிறேன் இம்மிடியட்டா இப்ப ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி உண்டான வரலாறுகள்ல இருந்தே நீங்க எடுக்கலாம் அவருடைய நாகரீகமான நடவடிக்கைகள் மேலும் மேலும் பாரதிய ஜனதா கட்சியை அம்பலப்படுத்துகிறது அப்படின்னு நினைக்கலாம் நீங்க இந்த பகல்காம் தாக்குதல்களுக்கு பிறகு அதுல இருக்கக்கூடிய செக்யூரிட்டி லேப்சஸ பத்தியோ பாதுகாப்பு குறைபாடுகளை பற்றியோ வேறு எந்த உளவுத்துறையினுடைய குறைபாடை பற்றியோ எந்த வார்த்தையும் ராகுல் காந்தி சொல்லல ஃபார் தட் மேட்டர் இந்தியா கூட்டணியில பலர் சொல்லல உடனடியாக அவங்க சொன்னாங்க அரசு எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் ஆதரவு கொடுக்கிறோம் நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க கிட்டத்தட்ட அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு சார் தினமும் பாதுகாப்பு துறையோட ஆலோசனை பண்றாரு சார் பிரதமர் மோடி என்ன நடவடிக்கை வேண்டுமானாலும் எடுக்கக்கூடிய அதிகாரத்தை முப்படை தளபதிகளிடம் வழங்கிவிட்டோம் அப்படின்னு அரசு சொல்லுது நீங்க என்ன அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் நாங்க ஆதரிக்கிறோம்னு இவங்க சொன்னாங்க அவர் என்ன நடவடிக்கை எடுப்பதற்கு வேண்டுமானாலும் அதிகாரத்தை அவங்க கிட்ட கொடுக்கலாம்னு சொல்றாரு அவங்க வந்து என்ன செய்ய முடியும் வாருக்கான டிக்ளரேஷனை அவங்களே எடுக்க முடியுமா அதனுடைய பொருளாதார செலவு என்ன நாங்க என்ன ஆப்ரேஷன்ஸை பண்ண போறோம்

நீங்க பிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்கல்ல அது அவங்க சொன்னதுதான் மன்மோகன் சிங் சொன்னதுதான் ரைட்டுன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டாங்களா அதனால மௌனமாக அதை வந்து அவங்க என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும்னு சொல்லி கடந்து போறாங்களா இது அவ்வளவுமே கிளாசிஃபைடு இன்ஃபர்மேஷன் பாதுகாப்பு தொடர்பான விஷயம் மக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு இருக்கட்டும் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் ஆனா ராகுல் காந்தி சொன்னதுக்கு அப்புறம் அவங்க இவங்க கிளைம் பண்றது கையை விட்டு போயிடுச்சு அதனால அந்த இங்க மு க ஸ்டாலினுடைய நாகரிகமான நடவடிக்கைகளை கொஞ்சம் தடாலடியாக நடவடிக்கைகளை விரும்பக்கூடிய சில நண்பர்கள் எப்படி ஒரு மாதிரி பேசுகிறார்களோ அதே மாதிரி தான் ராகுல் காந்தியையும் பேசுறாங்க ஆனா ராகுல் காந்தியை போல பிஹேவ் நடந்து கொள்வதாலோ மு ஸ்டாலின் போல நடந்து கொள்வதாலோ அவர்களுக்கு தான் வரலாறு அப்புறம் சமூகம் எல்லாமே அவர்களைத்தான் உயர்த்தி விட்டு கொண்டே இருக்கிறதே தவிர அதற்கு மாறாக தடாலடியாக அந்த நிமிடத்து பெருமைகளுக்காக வேலை செய்யறவங்கள பெரிய அளவுல மக்கள் ஏற்கல இன்றைக்கு கூட ஒரு நாளிதழ்ல அந்த விஷயம் எல்லாமே வந்து ஃபெயில் ஆயிடுச்சு இந்த பகல்காம் தாக்குதல்கள் எந்த விதத்திலையும் பாஜகவுக்கு அனுதாபத்தை பெற்றுத்தரவில்லை மாறாக கெட்ட பெயரை பெற்று தந்திருக்கிறது குடிமக்களை காக்க தவறிவிட்டது அரசுன்னு ஒரு கெட்ட பெயரை உண்டாக்கி இருக்குது அப்படின்னு ஒரு பத்திரிகையில கூட பார்த்தேன் நான் இன்னைக்கு சோ அரசியல் விவகாரத்து அமைச்சரவை குழு கூடி கடைசியில கஸ்ட் சென்சஸ் இந்த தேதியில அனௌன்ஸ் பண்றது ரொம்ப முக்கியமானதாக தான் தெரியுது அதாவது நேரம் வந்து இந்த நேரத்தில் அவர்கள் அனௌன்ஸ் பண்றது அரசியல் ரீதியாக முக்கியமானதாக தெரியுது பதில்காமுக்கே போகாம வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை சுருக்கமாக முடித்து கொண்டு வந்த பிரதமர் பீகார்ல போய் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்தார்கள் மக்கள் வந்து வந்து எல்லாவற்றையும் தெளிவாக புரிந்து கொண்டு விட்டார்கள் அவங்க சொல்றாங்க எழுதுறவங்க சொல்றாங்க அப்ப மக்கள் வந்து இந்த அறிவிப்பை வந்து பீகார் தேர்தலோட தொடர்பு புரிஞ்சுப்பாங்க அப்படின்றதான் பார்க்க வேண்டியது இருக்கா சார் ஆமா பீகார் வந்து தமிழ்நாட்டினுடைய அடியொற்றி கடந்த காலங்களில் பிற்படுத்தப்பட்டோருக்கான நீதிக்கு பெருமளவு குரல் எழுப்பிய ஒரு மாநிலம் அதனால ராம் மனோகர் லோகியா அதுக்கப்புறம் அங்க லோக்கல் லீடராக கர்பூரி தாக்கூர் அவருடைய சீடர்களாக நிதிஷ்குமார் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் லாலு பிரசாத் யாதவ் எல்லாரும் ஜார்ஜ் பெர்னாண்டஸாவது ஆகுது அவர் இங்க கீழே இன்னும் கீழ் நமக்கு கர்நாடகாவை சேர்ந்தவர் இவங்களோட அந்த அரசியல் ரீதியாக ஒன்றுபட்டு மகாராஷ்டிராவில் போராட்டங்களை நடத்தி அப்படி இப்படின்னு கடைசியில் பீகாரோட இருந்து ஒரு நாடாளுமன்றத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழல் வந்து சேர்ந்தது அவருக்கு மற்றபடி அங்க இரண்டு முகங்களாக இதே நம்ம இங்க திராவிட இயக்க பின்னணின்னு சொல்ற மாதிரி அங்க சமாஜ்வாதி பின்னணி அதாவது சோசியலிச பின்னணியில வந்தவங்க தான் லாலு பிரசாத் யாதவும் நிதிஷ்குமாரும் அவர்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய போட்டி வந்து அவர்களை நிதிஷ்குமார் அந்த பக்கம் தள்ளி விட்டுடுச்சு அவ்வளவுதான் அந்த பின்னணி அவங்களுக்கு பீகார்ல இருக்கு அதனால அது வந்து மக்கள் மத்தியில காஸ்ட்ல சென்சஸ் எடுக்க மறுக்கும் அரசு அப்படின்னு பாஜகவுக்கு எதிராக கேம்பெயின் போச்சுன்னா பிரச்சாரம் போகும்போது அது அவர்களுக்கு ஒரு வேலை கடுமையான சேதத்தை உண்டாக்கும்னு அவங்க நினைக்க கூடும் அதனால அல்லது ஏற்கனவே ஒரு சர்வே எடுத்து பெயர் வாங்கி வச்சிருக்கிறார்களே நிதிஷ்குமார் அந்த சர்வே அந்த சர்வே வந்து மகா கூட்டணியாக இவங்களோட இருக்கும் போது லாலுவோட இருக்கும் போது லாலுவும் நிதிஷ்குமாரும் சேர்ந்து மகா கூட்டணியாக இருக்கும் போது எடுத்த முடிவு அது வெளியிடும் போதுதான் அவர் அங்க வெளியில போறாரு அதனால அந்த முடிவுக்கு மகா கூட்டணி கிரெடிட் எடுத்தது என்றால் ஆஹ் பீகார்ல தேர்தல் வந்து கஷ்டமா போகும் அதனால எதிர்தரப்பில் இருக்கக்கூடிய ஆயுதங்களில் மிக முக்கியமான ஆயுதமாக இருக்கக்கூடிய காஸ்ட் சென்சஸ் கோரிக்கைய சாதிவாரி கணக்கெடுப்புங்கிற கோரிக்கைய நாம் அவர்கள் கையிலிருந்து பறித்து விடுவோம் நமக்கான ஆயுதமாக பயன்படுத்த முடியுமா முடியாதாங்கிறத அப்புறம் பார்ப்போம் முதல்ல அவங்க கையில இருந்து பறிச்சிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி கூட இதை எடுத்திருக்கலாம் இல்ல போன தடவை சார் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அந்த சர்வே வந்து அங்க இருக்கக்கூடிய வந்து பெரிய அளவுக்கு கை கொடுத்தது அப்படின்றத பார்க்க முடிந்தது அப்ப இப்போ வரக்கூடியது அடுத்தவர்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் கை கொடுக்கத்தான செய்யும் யாருக்கு அவங்களுக்கு கொடுக்கும் நிதிஷ்குமாருக்கு ஆ நிதிஷ் நீங்க ரொம்ப அப்பாவி இந்திரகுமார்க்கு என்டிஏன்னா அது பிஜேபி தலைமையில பிஜேபி முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தால் ரைட்டு இந்தியாக்குள்ள பேரளவுக்கு உள்ள வந்துட்டு நான் தான் இன்னும் இங்க லீடர் எடப்பாடி மாதிரி பேசிட்டு இருக்கிற நபர்களை எப்படி கையாள வேண்டும் இப்ப அதை விட அரசமைப்பு சட்ட ரீதியாக இந்த சர்வேயை நாங்க தானே எடுக்க போறோம் நீங்க எடுத்தது கான்ஸ்டியூஷனல் வேலிடிட்டி எதுவும் கிடையாது உங்களுக்கு அரசமைப்பு சட்ட ரீதியாக அதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது நீங்க சும்மா எடுத்துக்கலாம் அவ்வளவுதான் சர்வே சர்வே நீங்க ஸ்டாலின் பாட்டாளி மக்கள் கட்சி அவர் வந்து வேற ஒரு இது சார் என்னதான் அவங்க எடுத்தாலும் மாநில அரசு செஞ்சாதான் அது வந்து சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு சார் அது யூனியன் லிஸ்ட்ல தானே இருக்கு சென்சஸ் எடுக்கிற பொறுப்பு அப்படின்னு அஸ்வினி சொல்லி இருக்கிறாரு சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு அப்ப என்ன அப்ப அவர் தானே எடுக்கணும் இந்திய தேர்தலை நடத்துறதே இனிமேல் ஸ்டாலின் பொறுப்பு தான் சொன்னாலும் சொல்லுவாங்க ஏன் நடத்தலை இன்னும் அப்படின்னு கேட்டாலும் கேட்பாங்க போல இருக்குது கான்ஸ்டிடியூஷன் எல்லாவற்றிற்கும் சில வழிகளை வச்சிருக்குதுன்னா கான்ஸ்டியூஷன் படி நடக்கிறதுக்கே யாரும் தயாராக இல்லை இந்த இந்த பின்னணியில தான் பா பார்க்க வேண்டியது இருக்கு அவங்க வந்து இதன் மூலமாக வெளிவரக்கூடிய தகவல்கள் இருக்குல்ல அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இது ஆக்சுவலா நம்ம எதெல்லாம் நினைச்சு இது வேணும்னு கேக்குறோமோ அது எல்லாம் முழுமையாக வெளிவருமா அப்படிங்கறதுதான் இதுல ஒரு கேள்வியாக இருக்கு அரசமைப்பு சட்டத்துக்கு அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதே தானே இதுக்கும் நீங்க எல்லா விஷயமும் ரைட்டு தான் ஆனா அதை யார் செய்யறாங்கிறத பொறுத்து எதுக்காக செய்யறாங்கிறத பொறுத்து அப்படின்னு ஒரு இன்டர்பிரேஷன் வந்தா இன்னும் வேறு சில நண்பர்கள் வந்து அதுலயே சந்தேகம் எழுப்புறாங்க இதெல்லாம் பிஜேபி அதெல்லாம் வெளியிடும்னு நம்புறதே தப்பு ஃபால்ஸ் நீங்க மக்களிடத்துல கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க அதாவது அந்த அறிவிப்பை வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்றதே வந்து அவங்க செய்ய போறாங்கிற நம்பிக்கைய நீங்க எதிர்க்கட்சிகள் வந்து மக்களிடத்துல கொடுக்குறீங்க அது சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க பட் நான் அப்படின்னு நினைக்கல அறிவிப்பை வரவேற்கிறோம் டைம்லைன் சொல்லுங்க அறிவிப்பை வரவேற்கிறோம் நிதி ஒதுக்குங்க அப்படின்னு புஷ் பண்ணணும் அதை செய்வதற்கான திசையை நோக்கி புஷ் பண்றது கரெக்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஓகே பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்னு இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணலில் கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார் நன்றி இந்திரகுமார்